இப்போ வந்து நம்ம சந்திரனை பார்த்தாச்சு.
அடுத்து செவ்வாய்.
ம்.
இப்போ இதுவரை நம்ம வந்து கேதுவுடைய நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள், அதே போல சந்திரனுடைய நட்சத்திரங்கள், ஸோ இதெல்லாம் பாதிக்கப்பட்டால் என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும், யாருக்கெல்லாம் பாதிப்புகள் வந்து இருக்கும், அதை எந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்து சரி பண்ணணும், எப்போ போனால் சரியாகும் அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள். இப்போ காலப்புருஷத்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இட நட்சத்திரம், ஐந்தாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷம். இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாயுடைய நட்சத்திரம் அது. ஸோ செவ்வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசீரிஷம், அது இல்லாமல் வந்து சித்திரை, அதே போல அவிட்டம். பொதுவாக இவங்கெல்லாம் வந்து ஒரு டீம் தான். ஒரு ஜாதகத்தில் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், அதே போல செவ்வாய், இவங்க எல்லாம் ஒரு டீம் தான். ஒன்று பண்ணா நல்லது பண்ணிடுவாங்க, இல்லையா எல்லாமே வந்து கெடுதல் பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் ஜாதகம் என்பதை அமையும். சப்போஸ் உங்க ஜாதகத்துல செவ்வாய் வந்து தப்பிச்சு நல்லா இருக்கக்கூடிய இடத்தில் வந்திருந்தால் கூட கோச்சாரத்தில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அந்த கெடுபலனை வந்து வெளிப்படுத்திடுவார். அப்போ கோச்சாரத்தால் நடக்கக்கூடிய கெடுபலனை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தணும், சரிப்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டான தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணணும். பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த காரகத்தை நிறைவாக வந்து அனுபவிக்க முடியும். இப்போ இந்த பாதிப்பு அப்படின்னா என்னென்ன பாதிப்பு தான் நடக்கும் இந்த நட்சத்திரங்களால, இந்த செவ்வாயின்ற கிரகத்தினால என்ன பாதிப்பு தான் அப்படி நடத்துறோம் அப்படின்னா, இருக்கிறதுலேயே ஒரு மோசமான கிரகமே வந்து அவர்தான். ஏன்னா ஒரு ஜாதகருக்கு கோபத்தை தூண்டிவிட கிரகம் வந்து செவ்வாய். ஸோ கோபம் ஒருத்தருக்கு கண்ணா பின்னான்னு வருதுன்னா கண்டிப்பாக அவங்க ஜாதகத்துல செவ்வாயும் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்களும் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் தான் வந்து இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு கோபமே வந்து கண்ணை மூடிட்டு வந்து வரும். அதிக கோபங்கள் என்பது அவங்களுக்கு தான் நிச்சயம் வந்து வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ கோபம் அதிகமான என்ன ஆகும்? கோபம் அதிகமானால் ப்ரெஷர் வந்து அதிகமாயிரும் இல்லையா? ரத்தத்தில் வந்து வேகம் வந்து அதிகமாகும். வேகம் அதிகமாகனாக்க ப்ரெஷர் நோய், அதாவது லோ ப்ரெஷரு, ஹை ப்ரெஷரு, அதனால வந்து மயக்கம் போட்டு விழுகிறது. ஸோ கோபத்தால் வந்து மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, ஆயிரக்கணக்கான நோய்கள் வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஆயிரக்கணக்கான வியாதிகளுக்கு மூல காரணம் யார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த செவ்வாய் பகவான் தான், வேற யாரும் கிடையாது. வெரி டேஞ்சரான பிளானட். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு அடிச்சுக்கிறோம், வெட்டிக்கிறோம், குத்திக்கிறோம், ரத்த காயங்கள் வருது வருது ஒரு விபத்து நடந்து நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு அடிபட்டுறது, ஒரு எலும்பு முறிவு வருது அப்படின்னாலும் நிச்சயமாக செவ்வாய் வந்து பாதிப்பு தரக்கூடிய நிலை தான் இருப்பார். அதே போல் உடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரத்த குறைபாடுகள், சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத்த சோகை, அதே போல் ஹீமோகுளோபின் அளவு வந்து கம்மியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து சரியா இல்லை அப்படின்ற ஒரு சூழல் என்பது உருவாகும். மேலும் அது மட்டும் கிடையாது, ஸோ இது அதை விட ரொம்ப முக்கியமான ரோல்லாம் இருக்குது அவருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம வாழ்க்கையில் வந்து சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், அல்லது ஏற்கனவே இடம் இருக்குது நம்ம வாங்கியிருக்கோம், அல்லது வந்து பூர்வீகத்தில் முன்னோர்கள் வந்து சம்பாதிச்சு வச்சுருக்காங்க, அதை நம்ம வந்து நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னா செவ்வாய் வந்து நல்லா இருக்கணும். ஸோ வந்து ஒரு எம்டி பிளேஸ் வச்சுருக்கோம், நம்மளதோ அல்லது நம்ம முன்னோர்களோ கொடுத்துருக்காங்க, அதில் வந்து ஒரு நல்ல ஒரு வீடை, அழகான வீடு மாளிகை வீடுல கட்டினாலும் சரி, சிம்பிளாக ஒரு கூரை வீடு கட்டினாலும் சரி, ஓட்டு வீடு கட்டினாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து செவ்வாயுடைய பலம் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ செவ்வாயினுடைய பலம் இல்லாமல் ஒரு நிலம் கட்டுமான பணிகள் செய்யவே முடியாது. சரி, நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் வந்து நம்மளுக்கு மட்டும் டார்ச்சர் கொடுத்துட்டே இருப்பாங்க. எப்போ வீடு காலி பண்ணுறீங்க, வீடு காலி பண்ணுறீங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரி, வீடை காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை தேடினா வீடு கிடைக்காது. அடுத்தவங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்கும், நம்மளுக்கு மட்டும் வீடு வந்து கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஸோ வந்து அந்த மாதிரி இப்போ கடைகள் வந்து வாடகை வச்சுருப்போம், அவங்க ஒரு பக்கம் வந்து வாடகை ஏற்றிட்டே இருப்பாங்க, எப்போ காலி பண்ணுறீங்க அப்படின்னு, ஒன்றும் கூட இல்லைன்னா வந்து காலி பண்ணு அப்படிம்பாங்க. அப்போ நிலம் சார்ந்த கட்டுமான பணிகள் சார்ந்த, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா படையுடையான், அதாவது தம்பி, அதாவது தம்பியுடையான் படை கஞ்சான்பாங்க. அந்த மாதிரி என்னன்னா நம்மளுடைய சகோதர சகோதரர்கள் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் நம்ம வந்து ஒற்றுமையாக இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய படை வந்து வந்து எதிரிகள் படை வந்து எங்கே ஒரு பக்கம் வந்தாலும் சரி நம்ம வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் கெட்டு போனால் சகோதரர்களிடையே வந்து ஒற்றுமை வந்து இருக்காது, அவங்களே அவங்களுக்குள்ள அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் எங்கே அடுத்தவங்க பஞ்சாயத்தை போய் பார்க்கறது நம்ம கரெக்டாக. இப்படி பயங்கரமான பாதிப்புகள் எல்லாம் வந்து தரக்கூடியவர் தான் வந்து செவ்வாய் பகவான். ஸோ அது மட்டும் கிடையாது, ஒருத்தர் வந்து திருமண வாழ்க்கையை வந்து நிறைவு அனுபவிக்கணும்னாலும் செவ்வாய் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கும். அதனால தான் நம்ம வந்து திருமண வாழ்க்கைக்கு வந்து செவ்வாய் தோஷத்தை வந்து பார்ப்பாங்க. செவ்வாய் வந்து பலமாக இருக்காரா பலமா இல்லையா. இப்போ பார்க்குற அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் வந்து செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்ற கான்செப்ட்லாம் வந்து தயவுசெய்து வந்து ஓர வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து ஃபெயிலியரான ஒரு விஷயம். ஸோ வந்து செவ்வாய் எப்படி இருந்தால் பலம், எப்படி இருந்தால் பலம் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செவ்வாயும் அவருடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம்லாம் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் தான் இருக்கும். அதனால தான் அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கிறீங்க. ஸோ இதில் வந்து என்னன்னா, லக்னத்தில் ரெண்டுல இருந்தா, நாலுல இருந்தா, ஏழுல இருந்தா, எட்டுல இருந்தா, பன்னெண்டுல இருந்தா அந்த கதையெல்லாம் இங்கே வேண்டாம். பன்னெண்டு பாவத்துல எங்கே இருந்தாலும் அவர் வந்து கெடுபலனை தரணுன்ற ஒரு நிலையில் இருந்தால் கண்டிப்பாக வந்து கெடுபலன் நடக்க தான் செய்யும். அப்போ ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் மட்டும்தான் செவ்வாய் தோஷமா அப்படின்னா கிடையாது. செவ்வாய் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த காரகத்தெல்லாம் நம்மளால வந்து நல்லா அனுபவிக்க முடியல அப்படின்னா, தேவையில்லாத இந்த மாதிரி கோபத்தினால நிறைய பிரச்சனைகளை வளர்த்திக்கிறோம், வம்பு வழக்குகள் வந்து வளர்த்திக்கிறோம் அப்படின்னா அது வந்து செவ்வாய் வந்து கெட்டு போயிருக்காருன்னு தான் அர்த்தம். செவ்வாய் கெட்டு போயிருந்தால் செவ்வாய் தோஷம் என்பது உங்களுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். இது வந்து கல்யாணத்துக்கு மட்டும் ஸ்பெஷலாலாம் நீங்கள் வந்து எடுக்க தேவையில்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஓகே. இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பாதிப்பு இருக்கோ, ஜாதகம் வந்து பார்க்க தெரியும், பார்க்க தெரியாது, எங்களுக்கு ஜாதகம் இருக்கு இல்லை, இந்த பாதிப்புலாம் இருக்குன்னா இப்போ அடுத்தது வந்து அந்த கோவில் பரிகாரம்லாம் தருவாங்க, அதை போயிட்டு வாங்க, நிச்சயம் சரியாகும். ஆனால் எங்களுக்கு ஓரளவுக்கு ஜாதகம் பார்க்க தெரியும், எங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? இப்போ வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகம், இந்த மாதிரி நாம யோகத்துல பிறந்துதான் கண்டிப்பாக வந்து பாதிப்பு இருக்கும். குறிப்பாக வந்து நிலம் வந்து வாங்கிட்டோம், ஆனால் வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு, நிலத்தை விற்க முடியல, எக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அப்படியே நின்றுட்டு இருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல. அது பையா இருந்தாலும் சரி, செல்லாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே அதே தான். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தடையாய் வந்துட்டே இருக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா, அதே போல பணம் வாங்கிட்டு இன்ஜினியர் வந்து தூக்கிட்டு ஓடிட்டாரு, பில்டிங் கட்ட முடியல. ஸோ வந்து இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்திருக்க வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரங்கள் இப்போ வந்து அஸ்வினி இருக்கு, மகம் இருக்கு, ஸோ மூலம் நட்சத்திரம் இருக்கு. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், இந்த ஆறு நட்சத்திரங்கள், இந்த மூணு நாமயோகங்கள் இதுல பிறந்திருந்தீங்கன்னா இந்த பாதிப்புலாம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஜாதகமே இல்லைனாலும் அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் நீங்க இப்போ என்ன பண்ணணும், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்களை வந்து ஸ்ரீதேவி வந்து எழுதி போடுவாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க, எப்போ போகணும்னு சொல்லுவாங்க, அதேபடி போயிட்டு வாங்க. பார்க்க தெரியல அப்படின்னாலும் அவங்ககிட்ட வந்து அட்வைஸ் கேளுங்க, கண்டிப்பாக அவங்க வந்து எடுத்து தருவாங்க. ஸோ முடிந்தளவு வந்து அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தி அந்த தோஷ நிவர்த்தியை வந்து வாங்கிட்டு நீங்களும் பிறரை போல நல்ல மனயோகத்தை வந்து அடைந்து ஒரு லேண்ட் வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, நல்ல வீடு கிடைக்கணும், நல்ல வாஸ்தோடு அமையணும், எல்லா பலன்களையும் நீங்களும் வந்து நிறைவாக அனுபவிக்க முடியும். அந்த கோவில்கள் வந்து இப்போ தருவாங்க. எல்லாருமே வந்து நோட்டு பேனாவை வந்து எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் இன்றைக்கு ஈவினிங் சாரி அதாவது நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே ஒரு நேரடி ஜாதக பலன்கள் சொல்லக்கூடிய ஒரு லைவ் வந்து நடந்துட்டு நடக்க போகுது. ஸோ அந்த லைவ்ல வந்து நீங்கள் ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஏதாவது ஒரு முக்கியமான கேள்விகளை வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஒரு நபருக்கு வந்து ஒரு கேள்வி தான். ஏன்னா லைவ் டோட்டலாக வந்து நமக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நடக்கும். டூ ஹவர்ஸில் கால்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஏழுநூறு பேர் ஆயிரம் பேர் வந்து கால் பண்ணுவாங்க. அதுலேயே நிறைய பேருக்கு வந்து என்னென்னா லைன் கிடைக்காது. அப்போ லைன் கிடைத்த நபர்களுக்கு நம்ம வந்து ஒரு கேள்விக்கு வந்து ஆன்சர் சொல்லுவோம். நீங்கள் தர வேண்டியது என்னன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்றத வந்து கால் பண்ணி சொல்லிட்டு உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா அந்த கேள்விக்கு உண்டான பதில், அது இப்போ நடக்குமா, எப்போ நடக்கும், அதுக்கு என்னென்ன பரிகாரம் நீங்கள் என்ன பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய அன்பர்கள் பண்ணுற மிஸ் மிஸ்டேக் என்ன அப்படின்னா சாட் கூட பண்ணலாம். அப்போ வந்து லைவ்ல வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது, அந்த சாட்டில் வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். அதை படித்து பார்த்தா அதில் வந்து ஒன்று நேரம் இல்லாமல் இருக்குது, இல்லைன்னா பிறந்த ஊர் இல்லாமல் இருக்குது, இல்லைன்னா தேதியே இருக்கிறது இல்லை. அதாவது ஒரு சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன பொருள் வேணும்? ஒரு சமையல் கடையில் போனால் எல்லாம் இருக்கணும் இல்லையா? இருந்தால் தானே நம்ம வந்து சமையல் பண்ண முடியும். சில பொருளே அங்கே இல்லை, அரிசியே இல்லை, சாப்பாடு பண்ண முடியுமா? அது போலதான் நீங்கள் வந்து தேதியே தராமல் அல்லது பிறந்த நேரமே தராமல் ஊரை தராமல் எனக்கு ஜாதக பலன்கள் சொல்லு அப்படின்னா எப்படி சொல்ல முடியும்? இது வந்து முக்கியமாக வந்து தேதி, நேரம், பிறந்த ஊரை வைத்து சொல்லக்கூடிய ஒரு லைவ். ஸோ வந்து ஜாதகம் இல்லாதவர்களுக்கு லைவ் இருக்குது. அது வந்து என்னன்னாக்கா பிரசன்னத்தில் வந்து இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், இல்லை ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து கேட்டுக்கலாம். சரிங்களா? அதனால் அதுக்கெல்லாம் தயாராக இருங்க. இப்போ நடக்கிற இந்த விஷயங்களை கூட நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஏழு மணிக்கு மேலே நடக்கிற லைவ்ல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்கிட்ட ஜாதகம் பார்க்க விரும்பினாலும் அல்லது என்கிட்ட வந்து திதியோகரண ஜோதிட முறை படிக்க விரும்பினாலும், ஏன்னா டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் இருக்குது. திதியோகரண ஜோதிடத்தில் பலன்கள், பலாபலன்கள், திதியோகரணத்தில் வந்து திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், திதியோகரணத்தில் வந்து மருத்துவ ஜோதிடம் வந்து எப்படி எடுக்கணும், திதியோகரணத்தில் வந்து சுபமுகூர்த்தம் வந்து எப்படி நிர்ணயம் பண்ணணும், திதியோகரண ஜோதிடத்தில் வந்து தசாபதி பலன் எப்படி எடுக்கணும், திதியோகரண ஜோதிடத்தில் வந்து பண வசியம் வந்து எப்படி பார்க்கணும், திதியோகரணத்தில் வந்து இப்படி நிறைய டாபிக், பதினஞ்சு டாபிக் இருக்குது. எல்லாமே ஃபீஸ் வந்து ஃபிக்ஸட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். எல்லாமே ஆன்லைன் கிளாஸ் தான். மாதத்தில் ஒரு கிளாஸ் நடக்கும். ஸோ வந்து ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரையும் நடக்கும். வர முடியலனாலும் வந்து வீடியோ வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு டவுட் வந்து கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து படிக்க விரும்புனீங்கனாலும் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கனாலும் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து nine three eight double four triple two nine eight, தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு. என் பேர் வந்து சௌபாகியம் மணிவண்ணன். நான் வந்து ஆசிரியராக இருக்கேன். கடந்த என்னுடைய அனுபவங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி ஏழு வருடங்கள் ஆச்சு அந்த ஜோதிட லைனில் வந்து. அதனால் வந்து உங்களுக்கு வந்து துல்லியமான பலன்களாக இருந்தாலும் சரி, கால நிர்ணயமாக இருந்தாலும் சரி, பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்தை நீங்கள் எடுத்து நடந்து நம்ம போராடி அது வந்து கிடைக்கவே இல்லை, கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, சொத்தே வாங்க முடியல, நல்ல வேலை இல்லை, உடல் ஆரோக்கியத்தில் வந்து தீர முடியாத பிரச்சனை, நானும் என்னென்னமோ மருந்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டேன், எதாக இருந்தாலும் நம்மகிட்ட வாங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்துக்கு உண்டான கோவில்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம்.
மிரு மிருகசீரிஷத்துக்கு பார்த்துக்கலாம்.
ஆ, மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம்.
ம்
இது நீங்க வந்து சொல்லிட்டு இந்த கையில் வச்சுக்கோங்க.
ம் ஓகே.
சொல்லிட்டு இந்த யோகி உபயோக கமெண்ட்ல கேட்குறாங்க. இப்போ வந்து யோகி உபயோகின்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம மட்டும் தானே பயன்படுத்துகிறோம், அதை எப்படி எடுக்கணும்னு கேட்குறாங்க.
ம் ஓ
உங்களுடைய நாமயோகமோ அல்லது விஸ்கம கண்டம் பறிக்கிறதுக்கோ வளர்பிறைக்கு எப்படி எடுக்கணும், தேய்பிறைக்கு எப்படி எடுக்கணும், அப்படியே சொல்லி கொடுக்குறாங்க.
ம் ம்
ஒரு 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 அஞ்சு நிமிஷம் அதிகபட்சமா.
ஓகே.
சரியா? இந்த பேப்பர் எடுக்க வேண்டாம், அது மட்டும்தான்.
ம் சரி.
மூணு கோவில்கள் தள்ளிட்டு யோகம் உபயோகம்,
ம் ம் தேவை.
வளர்பிறைக்கு எப்படி எடுக்கணும், தேய்பிறைக்கு எப்படி எடுக்கணும், அப்படியே ஒரு எக்ஸ்பிளைன்.
ஓகே. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து நாமக்கல், நாமக்கலுக்கும் திருச்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய முசிறி கற்பூரவல்லி தாயார் சந்நிதியோடு இருக்கக்கூடிய உடனுறை சந்திர மௌலீஸ்வரர் கோவில். ஓகேங்களா? நாமக்கல் டு திருச்சி ரோட்ல திருச்சி இடையில் முசிறி, முசிறி மு சி ரி. ஆக்சுவலி நாங்கள் எல்லாரும், நாங்கள் எங்கள் ஜோதிட குடும்பம் எல்லாருமே அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். சந்திர மௌலீஸ்வரர் கற்பூரவல்லி அம்மாள் தாயார் சன்னதியோடு இருக்கும். கற்பூரவல்லி அம்பாள் இந்த கோவிலுக்கு, அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஆஹ் வந்து ஆஹ் மிருக இப்ப கூட குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல ஆஹ் பயணப்பட்டுட்டு இருந்துச்சு இல்லையா கோஜாரத்துல. அந்த டைம்ல தான் நாங்க இந்த முசிறியில இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவில்ல போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தோம். ஆஹ் எல்லாருமே போனோம். அதுல வந்து ஆஹ் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதாவது ஆஹ் அந்த இந்த கோவிலுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சித்திரை. சித்திரை வந்து எழுதி போட்டுறேன். திருநெல்வேலி இருக்கக்கூடிய அருள்மிகு நெல்லி நெல்லையப்பர், திருநெல்வேலி நெல்லையப்பர், நெல்லையப்பர் கோவில், காந்திமதி அம்பாள் இருக்கக்கூடிய ஆஹ் நெல்லையப்பர் கோவில். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுமுடி கொடுமுடி மகுடேஸ்வரர் மகுடேஸ்வரர். நேயர்களே, இந்த கோவில் லிஸ்ட் எல்லாம் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு வகுப்புலயே வந்து நாங்க பணம் கட்டி படிக்க வேண்டிய டாபிக்ஸு. அதனால உங்களுக்கெல்லாம் வந்துட்டு இது இதோட வேல்யூ வந்து நீங்க அனுபவிக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாம இது இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கண்டிப்பா இந்த ஒன்பது கிரகங்கள்ல யாருக்கெல்லாம் வந்து ப்ராப்ளம்ஸ் கொடுக்குற நிலைமையில இருக்கோ அவங்க இந்த கோவில்ல போய் அவங்க ந நற்கதி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த விஷயம் பண்றோம். இப்ப வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு கோ இந்த செவ்வாய்வால உங்களுக்கு பாதிப்பு இருக்குது ஆஹ் அப்படின்னா நீங்க இந்த மூணு கோவிலுக்குமே போகலாம். நாமக்கல் டு திருச்சிக்கு இடையில இருக்கக்கூடிய முசிறி சந்திரமௌலீஸ்வரர் கோவில், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில், கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவில், இந்த மூணு கோவிலுக்குமே போகணும். எப்ப போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பவகரணம் வரும்போது, அதாவது பவகரணம் வந்து நடைமுறையில இருக்கும்போது போகலாம். அப்படி போக முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு கூட சுகர்மம் சித்தி பிராமியம், சுகர்மம் சித்தி இல்லைன்னா பிராமியம், இருபத்தி ஏழு நாமயோகம் ஆஹ் டெய்லி ஒரு நாமயோகம் இருக்கும் இல்லையா? டெய்லி இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மகேந்திர நாமயோகம் கோச்சாரத்துல போயிட்டு இருக்கு, ராகு யோகியா போயிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே ஒரு நாளைக்கு எந்த யோகங்கள் உங்களுக்கு நடைமுறையில போயிட்டு இருக்கோ அந்த கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு அந்த, அதாவது that means இப்ப இப்ப நீங்க செவ்வாயை வந்து அதிகப்படுத்தணும் இல்ல புனிதப்படுத்தணும், அவங்களுடைய பவர் அவங்களுடைய எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் நாமக்கல்ல இருக்க முசிறியில இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவில், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயில், கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகுடேஸ்வரர் கோயில். எப்ப போகணும்னு கேட்டீங்கன்னா பவகரணத்துக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா சுகர்மம் சித்தி பிராமியம் நாமயோகம் நடைமுறையில இருக்கும்போது போகலாம். ஓகேங்களா? இப்ப அதாவது இப்போ ஒன்பது நாம இருபத்தி ஏழு நாமயோகம் இருக்குது உங்களுக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அஸ்வதி, பரணி, கார்த்திகை, மிருகசிரிஷ, திருவாதிரை, புனர்பூச, பூச, ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராட, உத்திராட, திருவோணம், அவிட்ட, சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. தூக்கத்துல எந்திரிச்சு கேட்டா கூட சொல்லுவோம். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரமும் நமக்கு பயணப்பட்டுட்டே இருக்கிறோம் இல்லையா? ஸோ அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸ். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல நம்ம ஒவ்வொரு ஒன்பது கிரகமும் என்ன ஆயிட்டு இருக்கும், மூவ் ஆயிட்டே இருக்கும். ஒன்பது கிரகமும் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கும், அது ஒரு இடத்துல இருக்காது, மூவ் ஆயிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரங்கள் நினை நிலைத்த தன்மை உடையது, கிரகங்கள் நகரும் தன்மை உடையது. அப்ப இதோடைய காம்பினேஷன்ஸ்ல தான் நமக்கு வந்து டெய்லியுமே டே டு டே லைஃப்ல வரக்கூடிய மாற்றங்கள், மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கையில எப்போதுமே வந்து ஒரு மாறுதல் அது அடைஞ்சிட்டே இருக்கும். பட் அந்த மாறுதல்ங்கிறது எல்லாத்துக்கும் என்னவா வேணும்? முன்னேற்றமா வேணும். மாற்றம்ங்கிறது முன்னேற்றமா வந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் சந்தோஷம். அந்த மாற்றம்ங்கிறது வேற மாதிரி ஆகும்போதுதான் நம்மளுக்கு என்ன பண்றது, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து தேட ஆரம்பிக்கிறோம். இப்ப ஆஹ் இப்ப நம்ம விஷ்கம்பம், கண்டம், பரிகம், இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி இருபத்தி ஏழு நாமயோகங்கள் இருக்குது. இருபத்தி ஏழு நாமயோகங்களை வந்து ஆஹ் இருபத்தி ஏழு நாமயோகங்களை ஒன்பது செக்ஷனா பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதாவது விஷ்கம்பம், கண்டம், பரிகம். விஷ்கம்பம், கண்டம், பரிகம். ஓகேங்களா? இப்ப விஷ்கம்பம், கண்டம், பரிகம், இந்த விஷ்கண்டம் நாமயோகத்திலயோ இல்ல கண்டம் நாமயோகத்திலயோ இல்ல பரிகம் நாமயோகத்திலயோ நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன, சனி பகவான் வந்து யோகியா இருப்பாங்க, யோகியா செயல்படுவாங்க. சந்திரன் வந்து அவயோகியா செயல்படுவாங்க. ஓகேங்களா? சந்திரன் வந்து அவயோகியா செயல்படுவாங்க. இப்ப உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பிரதமை திதி, இப்ப நீங்க விஷ்கம்பத்துல பிறந்திருக்கிறீங்க, ஆனா உங்களோட நீங்க பிறந்த திதி வந்து பிரதமை திதியோ துதிய திதியோ ஏதோ ஒரு திதியில பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திதியில அது வளர்பிறையாக இருந்தா, நீங்க பிறந்தது வளர்பிறை பிரதமை அப்படின்னா நீங்க உங்களுக்கு வந்து ஆஹ் செவ்வாய் வந்து உபயோகியாக வரும். ஓகேங்களா? இதுவே தேய்பிறை, இது இதுவே நீங்க வந்து தேய்பிறை திதியில பிறந்திருந்தீங்கன்னா தேய்பிறை திதியில இப்ப விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்துல பிறந்திருக்கிறீங்க. ஆனா நீங்களே வந்து வளர்பிறையில ஆஹ் அதாவது யோகி, இப்ப நம்ம சொன்னோம்ல யோகி,
வளர்பிறைக்கு வந்து சுக்கிரன் குரு,
உம் வளர்பிறைக்கு
சுக்கிரனும் குரு, செவ்வாய் தேய்பிறைக்கு வந்து செவ்வாய் கேது.
சுக்கிரன் குரு.
தேய்பிரைக்கு
சரி,
செவ்வாயும் கேது.
அதாவது இப்ப இது வந்து ஸ்டேபிள், அதாவது யோகியோ அவயோகியோ, ஓகேங்களா? இப்போ அவயோகி இது வந்து அவயோகியா செயல்படும், இது வந்து யோகியா செயல்படும். இப்ப வளர்பிறையில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உப அவயோகி, அதே மாதிரி தேய்பிறையில பிறந்திருந்ததுன்னா உப அவயோகி வந்து மாறும், ஓகேங்களா? சோ நீங்க வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்கன்னா அப்படி கால்குலேட் பண்ணணும், தேய்பிறையில பிறந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி கால்குலேட் பண்ணணும். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா விஷ்கம்பம் கண்டம் பரிகம், இதே மாதிரி சௌபாகம் வியாகாதம் சாத்தியம், அந்த மாதிரி நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் யோகியா வரும், குரு அவயோகியா வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரன் யோகியா வரும், சூரியன் வந்து அவயோகியாக வரும். திருதி வேதிபாதம் ம மகேந்திரம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு யோகியா வரும், ஆட்டோமேட்டிக்கா சூரியன் அவயோகியா வரும். இந்த மாதிரி மூணு மூணு ஆஹ் நாம யோகத்துக்கும் உங்களுக்கு இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்களை மூணு யோகங்களா பிரிச்சு ஒன்பது செக்ஷனா இருக்கும். இப்படித்தான் நம்ம யோகி அவயோகியா கால்குலேட் பண்ணணும். இதை வந்து நீங்க கிளாஸஸ்ல கிளாஸ்ல வரும்போது டீட்டெயில்டா உங்களுக்கு தெரியும். இப்ப இதோட ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஓகேங்களா? இப்ப வந்து நம்ம வந்து என்ன பார்த்தோம், செவ்வாய். இப்ப செவ் இப்ப நீங்க இந்த மிருகசீரிஷத்து நட்சத்திரத்துல ஆஹ் சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னா நாமக்கல் மாவ அது முசிறியில இருக்கக்கூடிய கற்பூரவல்லி அம்பாள் ஆஹ் சந்நிதியோடு இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போகலாம். திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில், கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகுடீஸ்வரர் கோவில், இந்த மூணு கோவிலுக்கு போகும்போதே உங்களுக்கு பூமி தோஷம் இல்லை நீங்க வீடு கட்டி